எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, வாய் முதல் ஆசனவாய் வரை உள்ள பிரச்சனைக்கு தீர்வு தர்ற மாதிரி பூண்டு பொறி. ஸோ எப்படி குரு வைத்திய உணவே மருந்தாக தயாரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாம் என்னென்ன எடுத்து வச்சுருக்கிறோங்கிறத தெளிவாக பார்க்கலாம். கொஞ்சம் டைம் ஆகுங்க, 30 நிமிஷத்துலேருந்து 35 நிமிஷம் வரைக்கும் போகும். பொறுமையாக பாருங்கள். ஒத்த ரெசிபியை வச்சு மொத்த நோய்க்கு ஆப்படிக்க போகிறோம். அதுவும் நொறுக்கு தீனியை. நம்ம வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பாரம்பரிய உணவுகளை அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ பற்ற வச்சுட்டு நம்மளும் எல்லாத்தையும் பற்ற வைப்போம். ஸோ அவங்கள விரும்பி சாப்பிட வைக்கிற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஐட்டத்தை கொடுத்து அதே நேரம் என்ன பண்ணுறோமுங்க, நம்மளுக்கான பாரம்பரிய சத்துக்களை கிடைக்க செய்கிற மாதிரி பண்ணிக்க போகிறோம். அதே மூலியமாக அவங்களுக்கு பல நன்மைகள் உருவாக்குறோம், உடல் உபாதையிலிருந்து மீளவும் வைக்கிறோம். இப்போ நம்ம என்ன எடுத்துருக்குறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மரச்செக்கு நல்லெண்ணெய்ங்க. அந்த நல்லெண்ணெயில் வெறும் பூண்டை டைரெக்டாக போடலை நம்ம, சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இடிகள் எடுத்து பூண்டை தொளிச்சிட்டு இப்படி ஒவ்வொன்றா வச்சு பொழக்கிற மாதிரி, கசகசன்னு போயிடக்கூடாது, ரெண்டாக பொழக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொழக்கிற மாதிரி பண்ணி இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டிருக்குறோங்க, சரிங்களா? அப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்துருக்கிறது 300 கிராம் பூண்டுங்க, ஒரு 180 ml, சரிங்களா? 180 ml மரச்செக்கு நல்லெண்ணெய், ஓகேங்களா? இப்போது பூண்டு எண்ணெய் நம்ம முதல்ல தயாரிக்கணுங்க. ஒரு விஷயம் முதல்ல சொன்ன மாதிரி முக்கிய கவனமாக கேளுங்க. இப்போ நம்ம உடல் வாக்குக்கு ஏற்ற மாதிரி இதை தயார் பண்ணுற என்ன காரணம்னா, விரதம். நேற்று வெள்ளிக்கிழமை நைட்டு நம்ம சாப்பிட்டது இன்னும் சாப்பிடல, தெரியுதுங்களா? வெத்து ஏப்பம் வருது பார்த்தீங்களா? இன்னும் சாப்பிடல. ஆனால் அதே நேரம் 2 வேளையும் குரு வித்தை பயிற்சியை செய்திருக்கிறோம். என்ன பயிற்சிங்க? 6 பேக் கட்டு மஸ்தான் உடல் வாக்குக்கான 2400 மூச்சுக்கள் குரு வித்தையை செய்துட்டு இன்னும் நம்ம சாப்பிடாம இருக்கிறோம். ஸோ உடல் கழிவுகளை எல்லாம் வெளியெடுத்து விசுறதுக்கான வேலைகளை வியர்வை, சிறுநீர், மலம்னு செய்திருந்தாலும் இப்போ உணவு வழியாகவும் உள்ளே கொடுக்குறோங்க. இப்போ இந்த பூண்டு எண்ணெய் முதல்ல தயாரிக்கிறோம். இந்த எண்ணெய் தயாரிச்சுட்டு அப்படியே அந்த பொறிக்கு போக போகிறோம். ஸோ இப்போ இந்த பூண்டுடைய எசன்ஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே இறங்கணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மிதமான சூட்டில் வச்சு இந்த பொழக்கிற மாதிரி தட்டி போட்டோம் இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூண்டுக்குள்ளேருந்து இந்த எண்ணெய் உள்ளே பூந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூண்டு காரத்தை உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா செலீனியம் உள்பட ரிச் விட்டமின் சி உள்பட நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஏன் ரிச் விட்டமின் சி இங்கே குறிப்பிடுறேன்னா, ரிச் விட்டமின் சி கேன்சரையே குணப்படுத்தும் அளவுக்கு அதில் கெப்பாசிட்டி இருக்குதுங்கிறாங்க. ஸோ நம்ம வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள டேமேஜுகளை சரி செய்கிறதுக்கு பிரதானமாக ரிச் விட்டமின் சி எடுத்துக்கிறோம். அது இல்லாமல் மரச்செக்கு நல்லெண்ணெயில் அயன் இருக்குது, அயன் போலிக் இருக்குது, விட்டமின் இ இருக்குது, விட்டமின் கே இருக்குது. நம்ம இந்த உலகத்தில் எத்தனை வகையான சத்துக்கள் இருக்குதோ அதோடைய உட்பிரிவுகள் இருக்குதோ அதில் 80% இப்போ நம்ம செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸில் கொண்டு வர போகிறோம். அதற்கான பக்குவத்தை தெளிவாக பாருங்கள், பொறுமையாக செய்யணும்.
இப்போது இந்த பூண்டு எண்ணெய் தான் இங்கே வந்து ஹீரோங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, பூண்டு எண்ணெய் தான் இந்த இடத்துல மிகப்பெரிய ஹீரோ. சரிங்களா? இப்போ நீங்கள் கேட்கலாம், எங்கள் வீட்டில் நிறைய பேர் பூண்டெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பவுன் அம்மாவோடைய நேயர்களும் சரி, பவுன் ஃபுட்ஸுடைய நேயர்களும் சரி, கவனமாக பார்த்துக்குங்க. பூண்டு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. வெங்காயமே எங்கள் வீட்டில் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அப்புறம் எப்படிங்க பூண்டு சாப்பிடுவாங்க? இப்போது இந்த ப்ராசஸ் பண்ணி இந்த பூண்டுடைய எசன்ஸை கீழே இறக்கி, அதாவது இந்த எண்ணெய்க்குள்ளே கொண்டு வந்துட்டு, நல்லா நோட் பண்ணுங்கள், இந்த எண்ணெய்க்குள்ளே கொண்டு வந்துட்டு இந்த பூண்டை பயன்படுத்தியுமே நீங்கள் செய்திருந்தாலுமே, அவங்க ஒரு வேளை பூண்டை நகர்த்தி வச்சுட்டு சாப்பிட்டாலும், இப்போ இந்த எண்ணெயில் நம்ம கொண்டு வந்துடுறோம் இல்லைங்களா, அந்த பூண்டுடைய எசன்ஸு அது பூரா இப்போ நம்ம தயாரிக்கக்கூடிய இந்த பொரியில் மேலே அப்ளை ஆயிருங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் இது கூட நிறைய விஷயங்கள் சேர்த்துவோம், அதெல்லாம் அப்ளை ஆயிரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரச்செக்கு நல்லெண்ணெயுடைய கசப்பும் பூண்டுடைய காரமும் மட்டுப்படுத்தப்படும். அதுக்கு ஏற்ற மாதிரி பிரதானமாக ரெண்டு விஷயம் கூட சேரப்போகுது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுவையை கொடுத்துரும். ஸோ நல்லா விரும்பி முறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் பூண்டு சாப்பிடல அப்படின்னா கவலைப்படாதீங்க. நான் வயிற்றை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த பூண்டில் கிட்டத்தட்ட 60% 70% நான் சாப்பிட்ருவேன். மீதி 30% தான் பவுனம்மாக்கு. சரிங்களா? ஏன்னா எனக்கு வயிற்றுல நல்லா வந்து நம்ம பார்த்திங்கன்னா நுண்ணுயிரிகள் அதிகமாக புழங்குறோம். நம்ம 4 நாள் புளிக்க வச்ச குழம்பு, சரிங்களா, சிக்கன் குழம்பு வச்சாலுமே 2 நாள் 3 நாள் சுண்டை வச்சு, நல்லா மைண்டில் வச்சுக்கங்க, 2 நாள் 3 நாள் சுண்டை வச்சு பயன்படுத்துறது. ஸோ நம்ம பழைய சோறு நிறையா சாப்பிட்றது அப்படிங்கிறப்போ நுண்ணுயிரிகளுடைய அளவு நம்ம உடம்புல பேலன்ஸ்டாக இருக்கணும். நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் நல்லது தான், ஆனால் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு இல்லைங்களா? அதனால் அதை மட்டுப்படுத்திக்கிறதுக்கு எந்நேரம் நம்ம பேதிக்கு எடுத்துகிட்டு இருக்க முடியுமா? இப்போ வந்து நம்ம 6 பேக் ஒர்க் அவுட்டுக்கு எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கோம். பேதிக்கு எடுத்தால் 2 நாள் கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், உணவுலையும் நம்ம வயிற்றை சுத்தம் பண்ணிக்கணும், அதே நேரம் அங்கே இருக்கக்கூடிய டேமேஜுகளை சரி செய்திருக்கணும். இப்போ எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பாருங்கள் இந்த எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு மட்டும். மிதமான சூட்டில் முக்கா வேக்காடு இந்த பூண்டு வந்துடணும், அதுக்கப்புறம் கா வேக்காடு இதில் நடக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம பயன்படுத்தி இருக்கிற சட்டி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த பூண்டு எண்ணெய்க்கு மட்டும் வேறு எந்த சட்டியும் பயன்படுத்திடாதீங்க. குறிப்பாக இந்த கண்ட கெமிக்கல் சட்டிகளெல்லாம் பயன்படுத்திடாதீங்க. இப்போ நம்ம பயன்படுத்தி இருக்கிறது சுத்தமான இரும்பு சட்டி, குட்டியாக, சரிங்களா? சுத்தமான இரும்பு சட்டி, சுத்தமான இரும்பு சட்டி. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு கரெக்டாக ஏகதேசம் வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, ஓகே கரெக்டாக இருக்குது, முக்கால்வாசி பக்குவத்துக்கு பக்கம் பூண்டு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ சிம்மில் வச்சுட்டு இப்போ இங்கே பாருங்கள், உங்கள் முன்னாடி இந்த பூண்டு எண்ணெயை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறேன், பார்த்துங்க. மரச்செக்கு நல்லெண்ணெயை இப்போ நம்ம பூண்டு எண்ணெயை கன்வெர்ட் பண்ணிட்டோம். நல்லா நோட் பண்ணுங்கள், கொஞ்சம் பிசுறு கூட அதில் விழுகாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றிக்கணும். சரிங்களா?
சுத்தமாக வடிச்சுக்கலாங்க. இந்த எண்ணெயில் தான் 1 2 விழுந்தாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எண்ணெயில் தான் நம்ம இனி ஃபுல் ப்ராசஸும் பண்ணணும். சரிங்களா? அம்மா பொரி வந்து இது 200 கிராம்மா. அந்த பொரியிலிருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க. 50 கிராமுக்கு அந்த பொரியும் எடுத்துகிட்டு வாங்க. பொரி கரெக்டாக 1/4 கிலோ போடணும் மக்களை, நல்லா நோட் பண்ணிக்கங்க. இப்போ இங்கே பாருங்கள், இதையே நல்லா இப்படி கிளறி விட்டுருங்க. ஸோ இந்த பக்கம் இதை ஆறட்டும். சரிங்களா? இப்போ இந்த பூண்டை நம்ம ஆற விட்டுருவோம். அடுத்து அது வேலை நடக்கட்டும். இப்போ நம்மளுக்கு அந்த உள்ளே விழுந்தது இல்லைங்களா, அதையும் எடுத்துடலாம். இப்போ இது கூட போட்டு இதை வறுத்து இது கருப்பு ஆயிடுச்சுன்னா, கருகிருச்சு அப்படின்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா கசப்பு வந்துடும். நல்லா நோட் பண்ணிக்கங்க, கசந்துரும். ஸோ இந்த எண்ணெயில் இப்போ பார்த்தீங்கன்னா துளி அளவும் கூட இல்லை. ஸோ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வேற ஒரு இதுக்காக வெளியே எடுக்கிறோம். நல்லா நோட் பண்ணிக்கங்க, கொஞ்சமாக வெளியே எடுத்துக்கிறோம். ஸோ போதுமானது. இந்த எண்ணெய் வேற ஒரு பர்பஸுக்கு தேவை, என்னன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தரமான எண்ணெய், நம்ம சொல்கிற மாதிரி வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள பிரச்சனைக்கு தீர்வு தர்ற மாதிரி நம்ம தயார் பண்ணி குடிக்கிறதுக்காக எண்ணெய் ஃபஸ்ட்டு ரெடிங்க. ஸோ இப்போ ஆரம்பிக்கலாங்களா? ரெடிங்களா? எங்கேங்க வரமிளகா ஃபஸ்ட்டு தாளிப்பிலிருந்து வரிசையாக போகலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய் ஏற்கனவே அதுலேயும் ஹீட் இருக்குது, இதுலேயும் ஹீட் இருக்குது. மஸ்டர்ட், கடுகு கடுகு கடுகு. இப்போ இந்த வெள்ளை பூண்டு சூடுங்கிறவங்க நல்லா மனசில் வச்சுக்க. இப்போ குளிர்ச்சிக்கு என்னென்ன சேருது அப்படிங்கிறத பாருங்க. மரச்செக்கு நல்லெண்ணெய் குளிர்ச்சி, கடுகு குளிர்ச்சி, அதுக்கப்புறம் இங்கே பாருங்க சீரகம் குளிர்ச்சி. ஓகே, சீரகம் குளிர்ச்சி போட்டாச்சுங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, இது குளிர்ச்சி கிடையாது, நோட் பண்ணுங்க. இவ்வளவு கடலைப்பருப்பு போடுறோம். கடுகு கரெக்டாக வெந்துருச்சு, அதாவது வெடிச்சிருச்சு, நல்லா நோட் பண்ணிக்கணும். ஸோ டெட் சிம்மில் இருக்குது. இப்போது சீரகத்தை முதல்லயே போட்டிருக்கிறேன், நோட் பண்ணிக்கணும். ஏன் என்ன ஏதுங்கிறதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும் குடும்ப உறவுகள். சரிங்களா? இப்போ கடலைப்பருப்பு, சரிங்களா? அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு இந்த தாட்டி குண்டு உளுந்து நல்லா குமுக்கான்னு எடுக்கிறோம். ஏன்னா எனர்ஜி வேறு லெவலில் நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுனால குண்டு உளுந்து குமுக்கான்னு இருக்கணும். ஸோ இந்த கரண்டியில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற வெள்ளை பூண்டும் ரெண்டெண்ணா உள்ளே கிடக்குது. ஸோ அதை எடுத்துடலாம், ரொம்ப கசந்துடக்கூடாது. சரிங்களா? கொஞ்சம் பெருசில் வச்சுக்கலாம். சீரகம் போட்டாச்சு, கடலைப்பருப்பு போட்டாச்சு, உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. ஓகே, ஸோ இப்போது அதில் பக்குவம் எப்படி பொன் நேரத்துக்கு பக்கம் வந்தாச்சு. ஸோ இப்போ தாளிப்பை தள்ளி வச்சுருவோங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் காம்போட எத்தனை கிள்ளி வச்சேன்?
4.
4 வரமிளகாய் காம்போட. ஸோ அதை போட்ட உடனே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வறுத்த நிலக்கடலை பொட்டோட, சரிங்களா? ஸோ அதை போட்டுட்டு டக்கு டக்குன்னு போடணும். ஏன்னா அதுக்கப்புறம் வறுத்த சட்னி கடலை அது கடையிலேயே வறுத்து கொடுத்துருப்பாங்க, நம்ம வறுக்கிறதில்ல. ஸோ இப்போ இதை ரெண்டையும் நம்ம என்ன பண்ணலாம், போட்டு நல்லா இப்போ நீங்கள் கடையில் வாங்கியில வறுத்த நிலக்கடலையே கொஞ்சம் பச்சை பக்குவத்தில் இருந்தால் கொஞ்சம் இங்கே டைமிங் கொடுத்துருங்க. வாங்கிட்டு வர்றது நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் இல்லைங்களா, அந்த நிலக்கடலை அது ஓவராக ஏற்கனவே வறுபட்டு இருந்ததுன்னா இங்கே அதிகமாக டைமிங் கொடுக்க வேண்டாம். டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்ததுக்கு போய்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபினிஷ் the matter. இப்போ அது தயாராகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்துங்க அந்த பூண்டை இப்போ இது கூட போட்டுடலாம். ஸோ முதல்ல ப்ராசஸ் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த பூண்டை போட்டு மறுபடியும் இது கூட வதக்கணும், சரிங்களா? ஸோ பூண்டு எப்படி ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். வாய் முதல் ஆசனவாய் வரை உள்ள பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய பூண்டு பொறி எப்படி தயாராகுதுன்னு பாருங்கள். எல்லா சேனல் நேயர்களுக்கும் தெளிவாக தெரியும். ஓகே, கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். அந்த பூண்டை போட்டு நல்லா அந்த காரம் இப்போ நம்ம வதக்கணும் இல்லைங்களா, சட்னி கடலை, நிலக்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, சீரகம், வரமிளகாய் எல்லாத்து மேலேயும் அப்படியே அப்ளை ஆகிற மாதிரி. ஓகேங்களா? இப்போது இதை வந்து நம்ம வதக்கிட்டு கொஞ்சம் ஓரம் பண்ணி அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் வதக்கணும். முதல்ல பாத்தி கட்டணும், நல்லா நோட் பண்ணிக்கங்க. பாத்தி கட்டணும். எண்ணெயை மட்டும் தனியாக கீழே இறங்க விடுற மாதிரி டெட் சிம்மு கொண்டு போயிருங்க. எண்ணெயை மட்டும் கீழே வர வைக்கிற மாதிரி. ஸோ எண்ணெய் நிறையா இருக்குது, கரெக்டாக வச்சுருக்கோம். அதனால் எல்லா பக்கம் என்ன பண்ணலான்னா நகர்த்தி கொண்டு போயிடலாம். முதல்ல எண்ணெயில் தான் சில விஷயங்கள் டைரெக்டாக நடக்கணும். ஓகேங்களா? இப்போ வச்சுட்டுங்களா? எங்கேங்க கல்லுப்பு முதலில் இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பு. ஏன் பம்பர மாதிரி பார்த்துட்டு இருக்கிறீங்க? எல்லாம் கரெக்டாக தானே போயிட்டு இருக்குது, சரிங்களா? இப்போது உப்பு கரெக்டாக இருக்கணும். நம்மளுக்கு அதிகமாக கேட்கும், நம்மளுக்குன்னா விரதம் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக கேட்கும், இந்த கிழவிக்கு அதிகமாக தெரியும். அந்த கிழவி பற்றியெல்லாம் இன்னைக்கு பிரச்சனை இல்லை. நம்ம நாக்கு என்ன கேட்குதோ அது இன்னைக்கு சுவையில் இருக்கணும். ஏன்னா நேற்று நைட்டு சாப்பிட்டது இது வரைக்கும் உப்போ காரமோ புளிப்போ எதுவும் சேர்த்திருக்க மாட்டோம். ஸோ நம்மளுக்கானது உப்பு, எண்ணெயில் உப்பு, சரிங்களா?
பொரியில் ஒட்டணும் இல்லைங்களா, அதுக்காக எண்ணெயில் உப்பு ஓகே போட்டு நல்லா கரைச்சி விடுங்க. எண்ணெய் வேறு எது மேலேயும் படாத மாதிரி உள்ளே மட்டும் இதில் மட்டும் கரைங்க, அதிகமாக மற்றதில் எதையும் போகாத மாதிரி பார்த்துக்கணும். ஸோ கொண்டாங்க. வழக்கமாக 6 போடுவோம், ஆனால் இப்போ 5ஓட நிறுத்திக்கலாம். ஸோ 1 2 3 4 5. இந்தாங்க. காரத்தை கம்மி பண்ணுறோம். 6 பேக். போக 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 காரத்தை கம்மி பண்ணணும். நோட் பண்ணுங்கோ, காரம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோங்க, உப்பு வரமிளகாய் ரெண்டையும் போட்டு இந்த எண்ணெயில் முதல்ல ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், இப்போ எல்லாத்துலேயும் கிளறி விடுங்க. இப்போ மறுபடியும் இதோ எல்லாத்து மேலேயும் அந்த கரைஞ்ச உப்பும் அந்த வரமிளகாய் தூளும் இது மேலே அப்ளை ஆகிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான நாட்டு வரமிளகாய் தூளுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி செவையேன்னு இருக்காது. பொரியோட கலரே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல எல்லாம் கடையில் வாங்கி பண்ணுறப்ப நம்ம காண்பிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த கலர் வராது. இது சுத்தமான நாட்டு வரமிளகாய் தூள். அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா கலர் அந்த மாதிரி செகப்பாக வராது. மஞ்சள் தூளுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இத்தனை நாளாக பார்த்துட்டு இருக்கிற மாதிரி மஞ்சள் மஞ்சள்னு வராது. சுத்தமான மஞ்சள் தூள், விரலி மஞ்சள்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்தது. ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் பெருசில் வச்சு அந்த உப்பு காரம் எல்லாமே அந்த பூண்டில் கொஞ்சம் நல்லா இறங்கட்டும். குறிப்பாக அந்த நிலக்கடலையில் சட்னி கடலையில் எல்லாமே தனித்தனியாக இறங்க விட்டுடலாம். சரிங்களா? தனித்தனியானா நல்லா ஊறட்டும். ஓகேங்களா? கொஞ்சம் பெருசில் வச்சுருக்குறேங்க. டெட் சிம் கிடையாது, புகை வரல. நல்லா நோட் பண்ணிக்கங்க. மேலே உங்களுக்கு என்ன வச்சுருக்கோம், லைட் இருக்குது. அந்த லைட்டு பட்டுட்டு இருக்குது நேராக இது மேலே. அப்படி புகை வந்தால் அது காமிச்சு கொடுத்துரும். இதோ வருது பாருங்க மேலே, பெருசில் வச்சங்காட்டி. ஸோ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்களா? இந்த இடம் கொஞ்சம் டைமிங் கொடுக்கணும். டக்குன்னு போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. ஸோ கொஞ்சம் ஜவங்கு ஜவங்குன்னு அது வரணும் பூண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உப்பும் காரமும் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டிங்கன்னா தான் அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் நம்மளுக்கு. 2 நாள் 3 நாள் நம்ம வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதில் வந்து ரசித்து ருசித்து சாப்பிட முடியும். ஸோ ரியல் டைமிங்கில் தான் எடுத்து போட்டாலும் காண்பிப்போம். தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. எங்களுக்கு வந்து பார்வையாளர் தேவையில்லை. பார்த்து இந்த மாதிரி பக்குவத்தில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சுய விருப்பத்தின் பேரில் நீங்கள் செய்து பலன் பெறணும். அந்த பலன் பெற வைக்கிறதுக்காகத்தான் நாங்கள் நிகழ்ச்சி பண்ணுறோம். சரிங்களா? எவ்வளவு நேரம் டைம் கொடுத்து கருகாமல் கடைசியில் ஃபைனலில் காட்டுவேன். நிலக்கடலையோ சட்னி கடலையோ கடலைப்பருப்போ உளுந்தம்பருப்போ வெள்ளைப்பூண்டோ ஏன் போட்டிருக்கிற வரமிளகாயோ சீரகமோ எது கருகாமல் பக்குவமாக வெந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ பயன்படுத்தியிருக்கிறது ஈயச்சட்டி, அதை மனசில் வச்சுக்கோங்க.
ஓகேம்மா, ரெடி. இப்போ டெட் சிம்மில் வச்சுட்டு பொரி, சரிங்களா? இது 200 கிராம். இதில் ஏதாச்சும் கழட்டிலேயேம்மா இந்த இடம் சைடு இப்படி பிச்சு எடுக்காது. இங்கே பாருங்கள், நம்ம செய்கிற தப்புகளை பாருங்கள். கத்திரிக்கோல் வச்சு கரெக்டாக கட் பண்ணணும். இந்த மாதிரி பிசுறு பிசுறாக பண்ணிங்கன்னா இதில் இந்த மலக்காயத்தில் இருக்கிற பிசுறு உள்ளே விழுந்துதா விழுகலையாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ கரெக்டாக கட் பண்ணணும், கத்திரிக்கோலை வச்சு இல்லை பிளேடை வச்சு, கைக்கு வராமல். சரிங்களா?
போதுமா?
போதும் போதுமா. இப்போ 1/4 கிலோ போடணும். இந்த ஒரு கவர் வந்து 200 கிராம், சரிங்களா? அதனால தான் 1/4 கிலோ. இப்போ பாருங்கள், இப்படி சுற்றிக்கிட்டே நம்ம என்ன பண்ணுறோம், இனி வந்து எல்லாத்து மேலேயும் டெட் சிம்முக்கு போயிடணும். இனி வந்து பெருசே நம்மளுக்கு தேவைப்படாது. ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த பூண்டு எண்ணெய் உருவாக்கணும் இல்லைங்களா, காரம் எல்லாத்தோடையும் சேர்த்து அது வந்து எல்லா பொரியிலையும் இஞ்சணும். எண்ணெய் கரெக்டாக பக்குவமாக முதல்லையே பிளான் பண்ணி எவ்வளவு பொறி போடுறோம் அப்படிங்கிறதுக்கு தெளிவாக நம்ம பிளான் பண்ணி பண்ணிக்கணுங்க. கடைசியில் பத்தலைன்னு ரெண்டாவது ஊற்றுனீங்கன்னா அந்த பூண்டு எண்ணெயோட பலன் கிடைக்காது. ஸோ பூண்டு எண்ணெய் கரெக்டாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கணும் நம்ம, சரிங்களா? ஸோ இப்போது வேறு லெவலில் தயார். இப்போ பவுனம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பக்கம் நீங்கள் எந்திரிச்சு பானகத்துக்கு ரெடி பண்ணுங்கம்மா. ஸோ இதற்கானது பானகத்தை ரெடி பண்ணுவாங்க. கருவேப்பிலையுமே மஞ்சள் பொடியுமே எடுத்து வச்சுட்டு போயிருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
வச்சுட்டு
எடுத்துக்கங்க. கருவேப்பிலை இந்த பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இன்னும் என்னென்ன சேர்த்துறோங்கிறது தெளிவாக பாருங்கள். இப்போது இந்த விரதம் விடையில் முதல்ல இவ்வளவு காரம் இதெல்லாம் எடுக்க போகிறதில்ல. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பானகம் அப்படிங்கிறத நம்ம பண்ண போகிறோம். இப்போ பவுனம்மா இது மேலேயே வச்சு உங்களுக்கு செய்து காட்டுவாங்க. அந்த பானகத்தை தெளிவாக பார்த்து இனி நம்ம டைம் பொறுமையாக இருக்குது, பண்ணுற வரைக்கும் பவுனம்மா அவங்க பாட்டுன்னு அந்த பக்கம் பண்ணிக்குவாங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் கரெக்டாக எல்லாத்து மேலேயும் எல்லா பொரியிலையும் எங்கேயுமே பொறி வந்து வெள்ளையாக இல்லை, சரிங்களா? நம்ம உருவாக்கின அந்த எண்ணெய் கலர் எல்லா பொறி மேலேயும் அப்ளை ஆயிடுச்சு இந்த தருணத்தில், சரிங்களா? இங்கே பாருங்க, நாட்டு ரக மஞ்சள் தூள் 3 டீஸ்பூன், 1 2, நல்லா 3 டீஸ்பூன் சும்மா வேறு லெவலில் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போது இங்கே நல்லா தெரிஞ்சுங்க, இந்த மஞ்சளில் மட்டும் தயவு செஞ்சு தரமானதை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துங்க. கலப்பட மஞ்சள்களில் let chromite, metallic yellow அப்படிங்கிற 2 வகையான கெமிக்கல் இருக்கிறதா நான் சொல்ல சேட்டலைட் சேனல்லே சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க சொன்ன உண்மையாக தான் இருக்கேன், சரிங்களா? ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த மாதிரி கெமிக்கல் எல்லாம் கலந்தா என்ன பிரச்சனை வரும் நீங்களே தயவு செஞ்சு சீர்தூக்கி பார்த்துக்கணும் எனதருமை சகோதர சகோதரிகள். ஸோ இப்போ மஞ்சளை போட்டு 2 திருப்பு திருப்பிட்டு இப்போ பாருங்க, ஒரு 8 இணுக்கு. ஓகே, 1 2, 3, 4, 5, 6, 7, 8. கீழே இருந்த 2 இணுக்கு லேசாக சிறுசாக இருந்தனால 2 அணத்தை சேர்த்து உருவிக்கலாம். ஸோ இப்போ எத்தனை ஆச்சுங்க? 8 இணுக்கு கணக்கு தான். 2 அணம் சிறுசாக இருந்தனால அதுக்கு கூட. ஸோ கருவேப்பிலை இப்போ என்ன பண்ணுறோம்? இங்கே வச்சு பண்ணுங்கம்மா. நான் இங்கே வச்சு பண்ணுங்கன்னு நீங்கள் அங்கே வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு பவுனம்மா செய்யறது ஒரு கண்ணில் பார்த்துங்க, நான் ரெண்டாவது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? பக்கத்தில் தள்ளி போட்டு பாருங்கம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் பொடி, கருவேப்பிலை எல்லாம் நம்ம பெரட்டணும். இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை என்ன ஆகுதுன்னா எண்ணெயில் போட்ட மாதிரி மொறு மொறுன்னு அதுவே மாறிடும். ஆனால் நம்ம ஃபைனலாக தான் போடுறோம், நல்லா நோட் பண்ணிக்கணும். இப்போ பவுனம்மா செஞ்சுக்கிட்டு இருக்கிறது பானகம், நீராகாரம், குரு வைத்திய உணவே மருந்து. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல தண்ணி எடுத்துட்டு தண்ணிக்குள்ளே தான் எலுமிச்சம்பழத்தை கரைக்கிறாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுங்க, முதல்ல எலுமிச்சம்பழத்தை கரைச்சி விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் சர்க்கரையை போடுவாங்க, மற்றதெல்லாம் போடுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியில் சுகரை போட்டுட்டு ரெண்டாவது எலுமிச்சம்பழத்தை டைலூட் பண்ணுவீங்க. அந்த வேலையை செய்யவே செய்யாதீங்க. பர்டிகுலராக விரதம் இருக்கும் நாட்கள் என்ன செய்யணும்? முதல்ல இந்த ரிச் விட்டமின் சியை நீர்த்து போக செய்யணும். நிறைய பேர் கேட்குறீங்க கேள்வி, அது எப்படிங்க எலுமிச்சம்பழத்தில் பயங்கரமான ரிச் விட்டமின் சி இருக்குது, விரதம் இருக்கிறப்போ போய் அதை போய் 4 டம்ளர்னு. டைரெக்டாக கிடையாது ராசா. நம்மளோட ப்ராசஸ் என்னென்னா எலுமிச்சம்பழத்தை டைரெக்டாக நம்ம சாப்பிட போகிறதில்ல. இப்போ பாருங்கள், நீர்த்து போக செய்கிறாங்க. அடர் தன்மையில் இருக்கக்கூடிய அந்த ரிச் விட்டமின் சியை இப்போ இதில் புழிஞ்சு நல்லா முதல்ல கலக்கி விட்டு டைலூட் பண்ணுறதுனால என்ன நடக்கும்? இந்த எலுமிச்சம்பழம் நீர்த்து போய் நம்ம குடிக்கிறதுக்கு தகுந்த பக்குவத்தில் வந்துடும். ஸோ வகுத்துக்குள்ளே புண்ணு இருந்தாலுமே எங்களுக்கு எதுவும் பண்ணுறதில்ல, நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? எலுமிச்சம்பழம் ஜூஸ் சாப்பிட்டா எங்களுக்கு வயிறு எரியுது, வாய் இதாகுதுங்கிறவங்கெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிங்கன்னா தான் சரியாகும். சரிங்களா? இப்போ அதை புழிஞ்சாச்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவுனம்மா அது கூட கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய கரும்பு சர்க்கரையை போடணும். ஓகேங்களா? போட்டு கலக்குங்க பொறுமையாக. இது வந்து பொறுமையாக பண்ணணும் மக்களை. ஏன்னா இதில் டைமிங் கொடுக்காம பண்ணிட்டீங்கன்னா இந்த பூண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த பூண்டில் இருக்கிற ஈரத்தன்மை பொரிய நவுத்து போக வச்சிரும். வதக்கு வதக்குன்னு ஆயிரும். அப்புறம் காலையிலே திங்கிலே சரியான பக்குவத்தில் வராது. ஸோ அதனால் நல்லா மிதமான சூட்டில் வச்சு அதில் உள்ள அந்த நீர்த்தன்மையெல்லாம் கொஞ்சம் கெட்டியாகி அந்த ஜவங்கு ஜவங்குக்கு மாறுற வரைக்கும், அந்த பூண்டு மாறுற வரைக்கும் நம்ம திருத்தணும். இப்போ அதாவது திருப்பிட்டே இருக்கணும். கிளறி விடுங்க நல்லா. இப்போ பவுனம்மா கரும்பு சர்க்கரையும் போட்டு கிளறியாச்சு. ஸோ இப்போது அது கூட கொஞ்சம் சுக்கை போட்டு மறுபடியும் கிளறுங்க, போதும். அதுக்கப்புறம் சுக்கை கொஞ்சம் போடுங்க, சும்மா 2 சிட்டியை. ஓகேங்களா? 2 சிட்டியை போதுமானது. சுக்கு நிறையா வேண்டியதில்லை. போட்டுருங்க, தட்டி விடுங்க. போதும் போதும். முதல்ல அதை கலக்குங்க, கலக்கிட்டு அப்புறம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் கல்லுப்பு அது கூட சேர்த்தணும், நோட் பண்ணுங்க.
நீ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணல நான், சரிங்களா? டெட் சிம்மில் வச்சு கிளறிட்டே தான் இருக்கிறேன். நல்லா நோட் பண்ணணும். கருவேப்பில் அந்த நம்ம மொறு மொறுங்கிற மாதிரி மாறிடும். அதுதான் கருவேப்பிலையோடைய பக்குவம் தான் கரெக்டாக ஃபினிஷ் ஆகிற ஸ்டேஜுக்கானது.
உப்பு போட்டுக்கிறேன்.
எங்கம்மா?
உப்பு போட்டுக்கிறேன்.
நீ கொஞ்சம் போடுங்க. போடுங்க. கல்லுப்பு, இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பும் அந்த பானகத்தில் சேருது. நோட் பண்ணிக்கங்க. நீங்கள் வேற எங்கேயும் கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம குரு வைத்திய வாழ்வையில் குரு வைத்திய உணவே மருந்தாக, அதுவும் குரு வைத்திய உணவே மருந்து நீராகாரமாக நம்ம இலக்கணத்தில் செய்கிறது. சரிங்களா? நீங்கள் வேறு எதுக்கூடையும் கம்பேர் பண்ணிவிட்டு இங்கே கமெண்ட் போடக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கங்க, இல்லை பிடிக்கிறப்ப வந்து எடுத்துக்கங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இது இந்நேரம் வரைக்கும் பண்ணது ஓகே. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ தான் ஆஃப் பண்ணுறேன். நோட் பண்ணுங்கள், இப்போ தான் ஆஃப் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் சூடு இருக்கும், கொஞ்சம் கிளறிட்டே இருக்கணும். இப்போ இதில் ஒரு 4 துளசி இலையை மேலே போட்ட விட்டுறணும். இல்லைன்னா பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்கும். ஸோ எங்களுக்கு அது ரெண்டும் இப்போதைக்கு தேவையில்லை. சரிங்களா? ஏன்னா காலையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் வீட்டு தோட்டத்தில் துளசி நம்ம மென்று சாப்பிடுவோம். ஸோ அதனால் அது ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எங்களுக்கு தேவையில்லை. நோட் பண்ணிக்க. துளசியே சாப்பிடாதவங்க அதுவும் இந்த மாதிரி விரதம் இருந்துட்டு சாப்பிட்றப்ப துளசியும் சேர்த்திக்கிங்க. ஒரு 4 ஏதோ இலை இருக்கிற மாதிரி. சரிங்களா? அவ்வளோதான். அதுவும் இதுவும் ரெடி. இப்போ நம்ம இதை எப்படி சாப்பிட்றதுங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கங்க. சரிங்களா? குடும்ப உறவுகளை அதையும் தெளிவாக பார்த்துங்க. எல்லாம் ஒரே நிகழ்ச்சியாக வேணும் நீங்கள். ஸோ உங்களுக்காக ஒரே நிகழ்ச்சியாக நம்ம வழங்குறோம்.
டம்ளர் எடுக்கணும்.
டம்ளர் இருந்தாங்க, இதை நீங்கள் கிளறுங்க, அப்புறம் எடுக்கலாம் டம்ளர். இப்போ பவுனம்மா கையில் கொடுத்துட்டு, இது சூடாக வேறு இருக்கும்.
10 கீழே
சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேண்டாம் வேண்டாம். இப்போ விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க.
கட்டு.
இப்போ ரெண்டெண்ணம் இருக்குமாங்க கையில் இருக்குது. இது ஏமா கேட்குற?
அது இங்கே ரெண்டு
ரெண்டு இங்கே தான் இருக்குது, கீழே இருக்குது. தாய்க்கிழமையோட ஒரே அளவு கால் கடியில் வந்துருச்சா? இப்போது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. முதல்ல நேற்று நைட்டு சாப்பிட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் எதுவும் சாப்பிடல. அப்போ ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடியது இந்நேரம் வரைக்கும் எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன், எவ்வளோ எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சுருக்கேன்னு தெரியும். இருந்தாலும் எனர்ஜி நம்ம லாஸ் ஆகிருக்கும் இல்லைங்களா? அந்த எனர்ஜியை ரெக்கவர் பண்ணுறதுக்காக நம்ம கொஞ்சம் நிறுத்துமா, எனர்ஜியை ரெக்கவர் பண்ணுறதுக்காக நம்ம உடலுக்கு தேவையான எலக்ட்ரோலைட்ஸ், என்ன சொல்லுவாங்க அதுக்கு பேர் எலக்ட்ரோலைட்ஸ், கேள்விப்பட்டுங்க. அந்த எலக்ட்ரோலைட்ஸை இப்போ இதுக்குள்ளே கொடுத்துருக்கோம். அந்த முக்கியமான மினரல்களை இப்போ நம்ம எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு அதை கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஏதாவது, எங்களுக்கு 2 நாள் நம்ம பட்டினி இருந்தாலும் எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. இருந்தாலும் இப்போ எல்லாருக்கும் பொதுவாக பொருந்துற மாதிரி சொல்கிறேன், அதுவும் உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் எடுத்துங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்ளரில் ஊற்றி ஒரு முக்கால் டம்ளர் வரைக்கும் இதை மட்டுமே முதல்ல குடிக்கணும்.
சரிங்களா? இதை மட்டுமே ஃபஸ்ட்டு முக்கால் டம்ளருக்கு குடிக்கணும். நீங்கள் இது பண்ணுங்க, திருப்புங்க. அது போய் உள்ள ஒரு அளவுக்கு போய் உள்ளெல்லாம் ரெக்கவர் ஆகி உள்ளே போய் அந்த இனிப்பு எல்லா பக்கம் போனதுக்கப்புறம் இதில் ஒரு வாய், இதில் ஒரு எப்படி சொல்கிறேங்க, இது ஒரு கடி, இதில் ஒரு குடிங்கிற மாதிரி அப்படியே மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். 4 இப்போ இதில் இருக்கிற டம்ளரில் ஏதாவது இது இத்தனையும் நான் இப்போ குடிச்சிடுவேன். நல்லா நோட் பண்ணிடுங்க. இது ஃபுல்லாக. அதனால தான் சாயங்காலம் நம்ம இன்னும் ஒர்க் அவுட் பண்ணல, வயிற்றை இருக்கிறதுக்கான ஒர்க் அவுட் பண்ணல, காலையிலோட சரி. இனி வந்து அது எலாஸ்டிக்காக கொஞ்சம் வெளியே வரணும் குடிக்கல. ஸோ அதுக்காக நம்ம சாயங்காலம் நம்ம பண்ணது மூச்சு பயிற்சியும் ஃபைனல் ட்ரிகரிங் மட்டும்தான். ஆரோக்கியமான வாழ்வுக்கான 2400 மூச்சுக்கள் குரு வித்தையும், அதுக்கப்புறம் லிம்பாட்டிக் சிஸ்டம் ஆக்டிவேட்டும் தைராய்டை ஆக்டிவேட் பண்ணுற ஒர்க் அவுட்டும் மட்டும்தான் நம்ம செய்திருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் எடுத்துக்கக்கூடியது vitamin D, calcium, iron, iron folic, zinc, magnesium, manganese, இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலீனியம், வெள்ளைப்பூண்டில் அத்தனை மினரல், நம்ம உடம்புக்கு தேவையான கார்போஹைட்ரேட்டு the best பொறிக்குள்ளே இருக்குது. Vitamin A, B, C, D, E, K எல்லாமே இருக்குது. பூண்டு, இந்த எப்படி சொல்லுவாங்க, எலுமிச்சம்பழத்தில் அந்த அளவுக்கு தெறிக்க விடுற மாதிரி இருக்குது. விட்டமின் சி, விட்டமின் டி எல்லாமே தான். ஸோ அதுக்கப்புறம் கொலஸ்ட்ரால், மரச்செக்கு நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் நிலக்கடலையில் தி பெஸ்ட்டாக இருக்குது கொலஸ்ட்ரால். கடலைப்பருப்பு, உளுந்து நிறையா போட்டோம் இல்லைங்களா, அதில் ப்ரோட்டீனும் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது. ஸோ அதில் நம்மளுக்கு தேவையான saturated fat, mono unsaturated fat, poly unsaturated fat, omega 3, omega 9, omega 12 எல்லாம் உள்ளே வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம அவ்வளோ தூரம் எனர்ஜி லாஸ் பண்ணிவிட்டு விரதம் முடிஞ்சிருந்து இதில் இது வயிறார ரெண்டையும் சேர்த்து எனக்கு எவ்வளவு ஏப்பம் வருதோ அதோடு நிறுத்திட்டு மீதியை காலையில் சாப்பிட்ற கொண்டு போயிடுவேன். இவ்வளோதான் மேட்ரு. விரதம் பண்ணுறது குரு வித்தை வாழ்வியல்ல நான் இப்படி தான் இருக்கிறேன், பவுனம்மா இப்படி இருக்கிறதில்ல. அவங்களோட சாப்டர் வேறு, அது இன்னொரு நாள் தெளிவாக பேசுவோம். ஸோ இதோட நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு எடுத்து வச்சுட்டு டேஸ்ட்டையும் பார்த்துட்டு போயிடலாம். சரிங்களா? சாமிக்கு இதிலே வைக்கணுமா? இதிலே வைங்க. ஸோ சாமிக்கானது எடுத்து வச்சிடலாம். சரிங்களா? நம்மளுடைய குபேர லிங்கேஸ்வரருக்கு எடுத்து வச்சுட்டு டேஸ்ட்டை நம்ம முதல்ல பார்க்குறதுக்கு இனிப்பு தான் முதலில் பார்க்க வேண்டும். விடுங்க விடுங்க விடுங்க, இதில் பார்த்துங்க. இப்போது இங்கே பாருங்கள், ஏதோ ஒன்று இருந்துட்டு போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இனிப்பு தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ட்ரையல் டேஸ்ட்டுக்காக உங்களுக்காக. ஓகேங்களா? நம்ம கை வச்சா அந்த நல மகாராஜாவும் பீம மகாராஜாவுமே வந்துடுவாங்க. ஸோ வேறு லெவலில் இருக்க ரெண்டு. ஸோ அவங்களுக்கு மனமார்ந்த சிசினா ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு வருங்காலத்தில் குரு பாகம்னு ஒன்று உருவாகணும். ஸோ அதுக்கு நோக்கி போகலாம். ஸோ முடிச்சுக்கலாம். போடுங்க ரெண்டு கடை.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே.